முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, நம்மளுடைய கோமணமே காத்துல பறக்குது, அடுத்தவன் வேட்டி எப்படி போனா என்ன அப்படிங்கறத நாங்க இதுல கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம்ங்கிற பேர்ல மிகப்பெரிய ஒரு காமெடி ஷோ ஒண்ண இன்னைக்கு சென்னையில பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய நண்பராக இருக்கக்கூடிய திரு சித்தராமையா, உங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த திரு பினராயி விஜயன், இவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கு கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, சிவகுமார் அவர்களையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து டீலிமிட்டேஷன் சம்பந்தமான அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லி போட்டிருக்கீங்க. அந்த சிவகுமார் அவர்கள்கிட்டையும் திரு பினராயி விஜயன் அவர்கள்கிட்டையும் தயவு செஞ்சு மேகதாது அணை சம்பந்தமாகவும் ஆஹ் அந்த முல்லை பெரியார் அணை சம்பந்தமான பிரச்சனைகள் குறித்தும் தயவு செஞ்சு பேசுங்க. மத்த பிரச்சனைகள் என்ன விஷயம்னே தெரியாம மத்த விஷயங்களை பற்றி பேசுவதற்கு தமிழ்நாட்டு சம்பந்தமான உரிமை பிரச்சனைகளை தயவு செஞ்சு பேசுங்க. உங்களுக்காக நிச்சயமாக இந்த ஒரு கருப்பு கொடியை பாஜக சார்பாக நாங்கள் வந்து பிடிக்கிறோம். D M K against Tamil Nadu.
Bharat மாதா கே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அடக்குமுறையை ஏவுகின்ற அடக்குமுறையை ஏவுகின்ற ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா? ஜனநாயக ரீதியாக ஜனநாயக ரீதியாக போராடக்கூட அனுமதி வழங்காத ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசே, வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசே, மானம் கெட்ட ஸ்டாலின் அரசே, மானம் கெட்ட ஸ்டாலின் அரசே, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். நீட்டு முன்பாக நீட்டு முன்பாக கருப்பு கொடி காட்டுவதற்கு கருப்பு கொடி காட்டுவதற்கு அனுமதி மறுக்கின்ற அனுமதி மறுக்கின்ற அயோக்கிய பய ஆட்சியை அயோக்கிய பய ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மானம் கெட்ட ஸ்டாலின் அரசை, மானம் கெட்ட ஸ்டாலின் அரசை, ஐந்தாம் கொள்ளி ஸ்டாலின் அரசை, ஐந்தாம் கோடி ஸ்டாலின் அரசை, நடிக்கும் ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். உடனடிங்கி ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மக்களை காக்க கையால் ஆகாத ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். வக்கீல்.
வக்கில்லை, குற்றவாளியை காப்பதற்கு வக்கில்லை. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
கையாலாகாத காவல்துறையை, கையாலாகாத காவல்துறையை.